உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே விசேடமான அம்சம் நீங்கள் கடந்த 2018 அதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் நீண்ட காலமாக தேர்தல் நடக்கவில்லை, நீங்கள் மறந்திருப்பீர்கள். அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமையை பார்க்கின்ற போது 2017ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க திருத்தச் சட்ட மூலத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்திலே வாக்களிப்பு வட்டார ரீதியாக இடம்பெறுகின்றது. அந்த வாக்களிப்பு இடம்பெற்று முடிந்த பின்னர் வட்டாரங்களிலேயே வாக்கு கணக்கெண்ணல் உடனடியாக அந்தந்த இடத்திலேயே நடத்தப்பட்டு அந்த வட்டாரத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர் யார் என்கின்றது அங்கே காணப்படக்கூடிய கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பிரதான கணக்கெண்ணும் உத்தியோகத்தரினால் அறிவிக்கப்பட்டுவிடும். ஆகவே இந்த நடைமுறையும் காணப்படும். இந்த அறிவிப்புகள் வெளிவருகின்ற போது உள்ளூராட்சி மன்றத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை நான் கூற விரும்புகின்றேன். தேர்தல்களின் பின்னர் உள்ளூராட்சி நிறுவனங்களிலே அரசியல் என்கின்ற ஒரு செயற்பாடு இல்லை. அங்கே ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்தையும் பார்க்கின்ற போது மாநகர சபையாக இருந்தால் முதல்வரும் பிரதி முதல்வரும், நகர சபையாக இருந்தால் தலைவர் உபதலைவர் உறுப்பினர்கள், அதே போன்று பிரதேச சபையாக இருந்தால் தவிசாளர் உபதவிசாளர் உறுப்பினர்கள் மாத்திரமே காணப்படுவார்கள். அங்கே எதிர்க்கட்சி ஆளும் கட்சி என்கின்ற ஒரு நிலைமை இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியும் இல்லை. அனைத்து உறுப்பினர்களும் அங்கே அதாவது தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தெரிவு செய்து அனுப்பப்படுகின்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த சிறிய உள்ளூராட்சி அந்த அதிகார பிரதேசத்திற்கான சேவைகளை வழங்குவதற்கும் அபிவிருத்திக்கான செயற்பாடுகளில் ஈடுபடுவதே நடைமுறை. ஆகவே இங்கே ஒவ்வொருவரும் தெரிவு செய்யப்படுகின்றார்களே ஒழிய இந்த வட்டாரங்களிலே அந்த முடிவுகள் அறிவிக்கின்ற போது வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று யாரும் இல்லை. அங்கே அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக்கொண்ட கட்சி அல்லது சுயேட்சை குழு சார்ந்த உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டவராக அறிவிக்கப்படுகின்றார். ஆனால் அதே நேரம் அந்த கட்சி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சுழற்சி குழுக்களுக்கும் வழங்கப்பட்ட வாக்குகள் மிகவும் பயனுள்ளவை, வலுவானவை. ஏனென்றால் மீண்டும் இந்த கலப்பு முறையிலே, இது ஒரு கலப்பு முறையான தேர்தல், வட்டார அடிப்படையிலே 60% உறுப்பினர்களும் வீதாசார அடிப்படையிலே 40 விதமான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஆகவே அந்த ஏனைய அந்த கலப்பு முறையிலே 40 விதமான வீதாசார அடிப்படையிலான அந்த உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு இந்த வாக்குகள் பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே இந்த வாக்குகள் செல்லுபடியானவை. இங்கே முடிவுகளை அனைவரும் கௌரவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இது மக்களது முடிவு. இங்கே தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள், வேட்பாளர்கள், சுயேட்சை குழுக்கள், வேட்பாளர்கள் அனைவரும் கவனமாக கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் யாரும் இல்லை, தெரிவு செய்யப்பட்டவர்கள் மாத்திரமே இருக்கின்றார்கள். இது அரசியலுக்கு அப்பால் மக்களது முடிவை ஏற்றுக்கொள்ளுங்கள், கௌரவமாக செயற்படுங்கள். தேர்தல் முடிவுகள் வரும் வரை அமைதியாக காத்திருங்கள், அமைதியை கடைப்பிடியுங்கள், கௌரவமாக செயற்படுங்கள் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.